சூரியன் வந்து தந்தைக்கு காரகன், அது ஒத்து போகல. ஆனா பாக்கிய ஸ்தானம் என்பது ஒன்பதா வருது, அது புதன். ஒன்பதாம் அதிபதி, அதாவது ஸ்தானாதிபதி ஒத்து போறார், காரகாதிபதி ஒத்து போகல. இதை குறிச்சு பார்க்கணும், சரியா? கிடைக்கும். வாரிசு வேலையை பெறுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. கல்வி மூலமாக பாக்கியம் பெறுவார்கள். தான தர்மங்கள் செய்வதில் விசேஷமாக குணங்கள் உண்டு. தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளுதல், திருப்பணியை மேற்கொள்ளுதல், இவற்றோடு கூடிய ஆன்மீக தொடர்புகளை வளர்த்துக் கொள்வார்கள். அப்ப ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது ஆன்மீகம் பக்தியெல்லாம் வருது. அஞ்சும் பத்தும் பார்க்கும்போது அது வரல, அங்க மத்தியப்படுது, இங்க டெவலப் ஆகுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எல்லாம் சேர்ந்துதான் அந்த மகர லக்கணம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நாம அடுத்து பார்க்க போறது துலாம். இந்த துலாம் என்பது இவர்களுக்கு பத்தாம் பாவகமாக வருது. அவனே அஞ்சுக்கு ஆதிபத்தியம் வாங்குறான் அந்த சுக்கிரன். தொழில் விஷயத்தில் கொடிப்பினை அமைய பெற்றவர்கள். தொழில ரொம்பவே கொடிப்பினை இவங்களுக்கு உண்டு. துலாமுக்கு வந்து காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடம் தான் துலாம். அந்த துலாமை இவங்களுக்கு பத்தாம் இடமாக வருகிறது. ரொம்பவும் சிறப்பு. எனவே முன்னோர் தொழில் அமையும், குலத்தொழில் செய்வதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதை செய்யவும் செய்வார்கள். இவரது திறமை அங்கீகரிக்கப்படாது. இருந்த போதிலும் இவர்கள் திறமை அங்கீகரிக்கப்படாது. சனிங்கிறதுனால அங்க அடி வாங்கியது பார்த்துக்கணும். விசுவாசம் நிறைந்தவர்கள், கடின உழைப்பால் இவர்கள் முன்னேற்றத்தை அடைவார்கள். இருந்த போதிலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் மட்டும் கிடைக்காது. தொழில் சார்ந்த விரயங்களை அதிகமே சந்திப்பார் ஜாதகர். தொழிலுக்கான விரயத்தை செஞ்சிட்டு இருப்பார், நல்லாவே உழைப்பார். இருந்த போதிலும் அதற்குரிய மதிப்போ மரியாதையோ பொருளாதாரமோ கிடைக்காது. ஆத வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது லாபஸ்தானம், பதினோராம் இடம் பார்க்க இருக்கிறோம். இந்த பதினோராம் இடம் என்பது ஜாதகருக்கு விருட்சகமாக வருகிறது. அது அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் நாலாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் வாங்குறார். அம்மாங்கிற ஸ்தானத்துக்கும் இவரே வர்றான்னு புரிஞ்சுக்கணும். அம்மாவாகவே வண்டி வாகனத்தை தரக்கூடியது அவரே, லாபத்தை தரக்கூடியதும் அவரே. அப்ப ரெண்டு இடத்துக்கு இந்த செவ்வாய் வர்றார் இல்லையா? எனவே இந்த மகரலக்கணத்திற்கு விருட்சகம் என்பது பதினோராம் இடம். முயற்சி உடைய, நல்ல முயற்சி உடையவர்கள், லாபம் கிடைக்கும், நஷ்டம் இருக்காது. ஆக ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறும். ஆசைகளும் விருப்பம் நிறைவேறும். ஏன்னா அம்மா இல்லையா, நாலாம் இடத்து ஆதிபத்தியம் வாங்குறதுனால செவ்வாய் வரும். பொதுஜன தொடர்பு உங்களுக்கு உண்டு. ஏன்னா சனி வந்து ஜல தொடர்பு தான். அந்த வீட்டுலதான் அந்த செவ்வாய் போய் உச்சமாகிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த செவ்வாயின் வீட்டுல போய் சனி நீசமாகிறார், சனியோட வீட்டுல வந்து செவ்வாய் உச்சமாகிறார். அது மகர லக்னத்துல மட்டும். ரெண்டு இடத்தையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்க, இவர் போய் அங்க நீதான் அம்மா தான் எனக்கு முக்கியம் விழுந்துக்கிட்டாலும் அவர் வந்து எல்லா உதவியும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறார். அவர் லாபத்தை தர்றார். பதினோராம் இடத்துக்கு அவர் வர்றதுனால லாபத்தை அள்ளி கொடுக்கிறார். சரியா? உண்டு. சகோதர வழியில் ஆதாயம் உண்டு.
தொழில் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவராக இருந்தாலும் பொருளாதார பிரச்சனை இருக்காது. பணத்தை பெருக்கும் ஆற்றல் இவருக்கு குறைவுதான். பொருளாதார முன்னேற்றம் முயற்சிக்கு தகுந்த பலனை தராது. எந்த இடத்துல தராதுன்னா இந்த செவ்வாய் சனிக்கு ஆகாது. ஒரு இடத்துல எப்பப்படுது? செவ்வாய் வந்து முரட்டுத்தனமான அசட்டு துணித்தனமான கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவர். அவர் அப்படி இல்லை, கீழ்நிலை மக்களோட தொடர் வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த இடத்துல உங்களுக்கு ஒத்து போகல, அந்த இடத்துல பாதிப்பும் வருது. இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு நம்ம பலன் எடுக்க தெரியணும். சரியா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? பனிரெண்டாம் பாவகம், அது குருவின் வீடாகிய தனுசு வருது. தனுஷின் குருவின் ஆண் வீடு வருது. மூணாம் இடத்துக்கும் அவரே ஆதிபத்தியம் வாங்குறார். புரிஞ்சுக்கோங்க. நிறைய பொருள் விரயங்களை ஜாதகர் சந்திப்பார், செலவாளியாக இருப்பார். எதுக்கு? குரு சார்ந்த விஷயங்களுக்கு. பன்னெண்டாம் இடம் என்பது நெருப்பு ராசி, அது குருவின் ஆண் வீடாக வருகிறது. அது சார்ந்த பொருள் செலவுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. எனவே வெளிநாட்டு அனுகூலம் நிறைவாகவே இருக்கும். விரயங்களை அதிகமாகவே சாதகர் சந்திப்பார். அதை சமாளிக்கும் திறமையும் அவருக்கு இயல்பாகவே இருக்கும். ஐம்பது வயதுக்கு மேல ஜாதகர் ஆன்மீகத்தில் அதிக நாட்டமும் ஈடுபாடும் வந்துவிடும். வாழ்வின் உன்னதமான தாமத தாமதமாகவே புரிந்து கொள்கிறார். பிறப்பின் நோக்கத்தையும் பிறப்பின் இலக்கையும், எதுக்காக பிறந்தோம், நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப என்ன செய்யறோங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஐம்பது வயசு கடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஞானமே வரும். அது வரைக்கும் இவருக்கு தலைதான் இருக்கிறது, தெரியாம தான் இருக்கிறது. அந்த போராட்டத்தை சந்திக்கிறாங்க. அது மாத்திரமில்லை, நாம் சனியின் காரகத்துவத்தையும் அந்த இடத்தின் காரகத்துவத்தையும் பனிரெண்டு ராசியின் காரகத்துவத்தையும் மொத்தமா தொகுத்து எடுக்கும் போது ரொம்ப சிறப்பா நீங்க தயாராகிடலாம். அதுல ஒரு ஜாதகத்தை வாங்கி நிறுத்தி நிதானமாக அனலைஸ் பண்ணி பலன் எடுக்கிறதுக்கு இப்ப இருந்து நீங்க தயாராகணும். ஆக அதுல இருந்து நண்பர்கள் உறவினர்கள் ஜாதகங்கள்லாம் வாங்கி ஆய்வு செஞ்சுட்டே வாங்க. நம்ம உயர்நிலை முடிச்சு போறதுக்கு மிகப்பெரிய இடத்துக்கு தயாராகணும். அதுக்காக தயார்படுத்த வேண்டியது அடியருடைய கடமை. தாங்கள் முழு கவனத்தோட பயணிக்கணும். அது மாத்திரமில்லை, இந்த நிகழ்ச்சியை நீங்க வருகை பதிவுக்குள்ள இதுல வந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கணும் இல்லையா? கருத்து எந்த அளவுக்கு தங்களுக்கு பயன்பட்டது, எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கிறோம் அது அப்படிங்கிற விஷயத்துக்கு எதெல்லாம் புரியாம இருந்தது அப்படிங்கிறதையும் நல்லா கொஞ்சம் வெளிவா புரியணும். மற்றபடி நாளைக்கு நாம என்ன பார்க்க போறோம்? கும்ப லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு நேரடி வகுப்புல பார்க்க இருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. இதுவரைக்கும் பொறுமையாக கேட்டு தங்களை தகவலைப்படுத்தி அத்தனை பேர்த்துக்கும் அடியேன் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்றம் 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 பரிபூரணம் சிவார்ப்பணம்.